IITல போய் படிக்கணும் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கனவா இருக்கும். ஆனா இந்த கனவை எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான். IIT ஜேஇயோட ப்ரிலிம்ஸ் எழுதணும், மெயின்ஸ் எழுதணும், அப்படி இல்லைன்னா நீங்க IITயோட ஜாம் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும். ஸோ இப்படி தான் நீங்க IITக்குள்ள போய் படிக்க முடியும். ஆனா இந்த எக்ஸ்பீரியன்ஸை எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே IIT தரப்புல இருந்து தொடர்ந்து நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. அப்படிதான் IIT Madras campus ஒரு புதிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது School Connect அப்படிங்கிற பெயர்ல பள்ளி மாணவர்கள் IITல இருக்கக்கூடிய ஒரு சில ப்ரோக்ராம்ஸை ஷார்ட் டேர்ம்ல படிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் கூட இப்போ அதை என்ஹான்ஸ் பண்ணி 10 ப்ரோக்ராம்ஸ் வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி மாணவர்கள் ஆக்சஸ் பண்ண முடியும், இதுக்கு எப்படி அப்ளை பண்றது, யாரெல்லாம் இதில் படிக்க முடியும், இதில் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். யாரெல்லாம் படிக்க முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். IIT மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் School Connect அப்படிங்கிற பெயர்ல பள்ளி மாணவர்களுக்கு இந்த கோச்சிங் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது 10, 11 மற்றும் 12வது படிக்கிற மாணவர்கள் யார் வேணாலும் இதில் என்ரோல் பண்ண முடியும். இது ஒரு 8 வாரங்களுக்கான ஆன்லைன் கோர்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். அதே மாதிரி ஆன்லைன் கோர்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்கள் வீட்டில இருந்தே இதை தாராளமாக படிச்சுக்கலாம். இது நாள் வரைக்கும் introduction to artificial intelligence and data science, அதுக்கப்புறமா இன்ட்ரடக்ஷன் டு எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படிங்கிற 2 கோர்ஸ் மட்டும்தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷத்துல இருந்து இந்த 2 அப்படிங்கிற நம்பரை 10 அதிகரிச்சிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்லாம் மாணவர்கள் இன்னும் அதிகமாக கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து 10 கோர்ஸ் வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்தியா முழுக்க இருக்கிற மாணவர்கள் யாரு வேணாலும் என்ரோல் பண்ணி இந்த கோர்ஸை படிக்க முடியும். இந்த கோர்ஸை வருஷத்துக்கு 3 முறை அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ 3 டேர்ம்ல நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ தாராளமாக இந்த கோர்ஸை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி ஒரு மாணவர் எத்தனை கோர்ஸ் வேணாலும் இதில் படிக்க முடியும் அப்படிங்கிறதும் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இப்போ நீங்க ஆகஸ்ட் மந்த்ல என்ரோல் பண்ணி கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்க அப்ளை பண்ண வேண்டிய அந்த டென்யூரை ஓபன் பண்ணிருக்காங்க. ஜூலை 25ஆம் தேதி லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் இந்த கோர்ஸை நீங்க ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னா ஜூலை 25ஆம் தேதிக்குள்ள நீங்க இதுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். 10 கோர்ஸ் வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அது என்னென்ன கோர்ஸ்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம சொன்ன மாதிரி artificial intelligence and data science, அப்புறம் எலக்ட்ரானிக் சிஸ்டம், இது ரெண்டுமே ஏற்கனவே இருந்த கோர்ஸ், அதையும் கண்டினியூ பண்றாங்க. இது இல்லாம architecture and design, maths and computing, maths gaming and puzzle, introduction to ecology, introduction to engineering biological system, fundamental of aerospace, introduction to law, humanities unplugged அப்படின்னு ஒரு 10 கோர்ஸ் வந்து நடத்துறாங்க. இது எல்லாமே ரொம்ப பேசிக் லெவல்ல மாணவர்களுக்கு இதை பத்தின ஒரு அறிமுகத்தை கொடுக்குற அளவுல தான் இருக்கும். IITல ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல இது அவங்களுக்கு குவாலிட்டியான எஜுகேஷனாகவும் இருக்கும். ஸோ இதை பத்தின அறிமுகங்கள் கிடைக்கும் போது மாணவர்களுக்கோட எக்ஸ்போஷர் அதிகமாகும். அவங்க 12ஆம் வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறமா எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எதுல அவங்களோட ஃபியூச்சரை பில்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறதுக்கு இது பெரிய அளவுல உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கூல் கனெக்ட் ப்ரோக்ராம IIT மெட்ராஸோட கோட் அப்படின்னு சொல்லப்படுற centre of outreach and distance education இவங்களுக்கு கீழே தான் கொண்டு வந்திருக்காங்க. இது ஸ்கூல் எஜுகேஷனுக்கும் ஹையர் எஜுகேஷனுக்கும் நடுவுல மாணவர்களுக்கு ஒரு பிரிட்ஜிங் மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமை பத்தி பேசின IIT மெட்ராஸோட டைரக்டர் காமகோட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாணவர்களுக்கு உலகத்துல வளர்ந்து வர துறைகளை பத்தின அறிமுகத்தை அவங்களோட ஸ்கூல் ஏஜ்லயே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபியூச்சரை பில்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மாணவர்களுக்கு இந்த சின்ன வயசுல இதை பத்தின அறிமுகங்கள் கொடுக்கும்போது அவங்க இதுல ரிசர்ச் பண்றதுலயும் சரி, இல்ல அதை பத்தின புரிதல் ஏற்படுத்துறதுக்கும் சரி அவங்க நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இது மாணவர்களுக்கு மேல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இல்ல, நம்ம நாட்டின் மேல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. கண்டிப்பா இந்தியால இருக்கிற எல்லா மாணவர்களும் இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. மாணவர்களுக்கு ஒரு 8 வீக்குக்கான சர்டிபிகேஷன் ப்ரோக்ராம் நடத்த போறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கு மாணவர்கள் எப்படி அப்ளை பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது code.iitm.ac.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு School Connect அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுல நீங்க எந்த கோர்ஸ் படிக்க விரும்புறீங்க, இதுக்கு என்னெல்லாம் ரெகுலேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது அதுல இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்க தாராளமா இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்ல, இந்த திட்டத்தின் கீழே இந்த 10 கோர்ஸுக்கு மேலேயும் இன்னும் நிறைய ஷார்ட் டேர்ம் கோர்சஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ற நாங்க பிளான்ல இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் மாணவர்களோட தேவையை பொறுத்து எந்தெந்த துறைகள் எல்லாம் மாணவர்கள் இப்பவே தெரிஞ்சுக்கணுமோ அதுக்கான மாடியூலை ரெடி பண்ணி இன்னும் நிறைய கோர்சஸை நாங்கள் ஆட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது 10, 11, 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களா இருந்தாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்கள இந்த மாதிரியான ஒரு கோர்ஸ்ல என்ரோல் பண்ண வைங்க. அவங்களுக்கு இந்த வயசுலேயே ஒரு எக்ஸ்போஷர் கிடைச்சது அப்படின்னா அவங்களோட ஃபியூச்சரை பிளான் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.